இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ருதி கோபத்தில் தனது அம்மா வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அவளை சமாதானப்படுத்த ரவி மற்றது மீனா சென்றாலும் நீத்து மன்னிப்பு கேட்டால் மட்டுமே மீண்டும் வீட்டுக்கு வருவேன் என ஸ்ருதி வந்து சொல்கிறார். இதைத் தொடர்ந்து நான் இனி வேலைக்கு வர மாட்டேன் என்று நீத்துவுக்கு கால் பண்ணி சொல்லுமாறு முத்து வந்து ரவிக்கு சொல்கிறார். அதன்படி ரவியும் நீத்துவுக்கு கால் பண்ணி நான் இனி வந்து வேலைக்கு வர மாட்டேன் என்று சொல்ல, அது எனக்கு தெரியும், அதனால் நான் ஒரு வேறு செஃப்பை வந்து வேலைக்கு எடுத்துட்டேன் என்று சொல்கிறார். மேலும் ஸ்ருதியிடம் நீ மன்னிப்பு கேட்க வேண்டும் என ரவி வந்து சொல்ல, அதெல்லாம் முடியாது, நான் இப்பவும் வந்து உன்னை தான் காதலிக்கிறேன் என்று நீத்து வந்து சொல்கிறார். இதை கேட்டு கடுப்பான ரவி போனை கட் பண்ணுகிறார். எனினும் மனோஜ், நீ பேசாமல் நீத்துவின் காதலுக்கு ஓகே சொல்லிவிடு, அவளிடம் பேசி ஸ்ருதியிடம் மன்னிப்பு கேட்க வச்சு ரெண்டு பேரையும் மேரேஜ் பண்ணு என்று முட்டாள்தனமாக ஐடியா ஒன்றை கொடுக்கிறார். அதற்கு பிறகு விஜயா ஸ்ருதியுடன் பேசி அவரை வீட்டுக்கு வர வைக்கிறேன் என்று பில்டப் கொடுக்கிறார். ஆனால் ஸ்ருதிக்கு விஜயா கால் பண்ண நீங்க யாரு என கேட்டு பல்பு கொடுக்கிறார் ஸ்ருதி. மறுபுறம் ரோஹிணி மனோஜிடம் இருந்து நழுவி போன ஆர்டரை மீண்டும் கைப்பற்ற களமிறங்கி கம்பெனி மேனேஜரை சந்திக்கிறார். மேலும் நீங்க அந்த ஆர்டரை வந்து கேன்சல் செய்தால் என்ன வீட்டை விட்டே துரத்தி விவாகரத்து செய்ய போகிறார்கள் என பொய் சொல்கிறார். மேனேஜரும் ரோஹிணியின் நாடகத்தை நம்பி சரி நான் பார்க்கிறேன் என சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.